ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10 மணி வாக்கில் இருக்கும். நல்ல ஒரு ப்ளசண்ட்டான கிளைமேட். ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப க்ளவுடியாகவும் இல்லை. பார்க்குறக்கே வந்துட்டு செம சூப்பராக இருந்தது. சரி மார்க்கெட் வேறு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். குளிச்சுட்டு விளக்குப்படுத்தி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு பசங்களையும் வந்து கிளாஸ்லேருந்து கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அவங்களுக்கும் சாப்பிட கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. பசங்க யாருமே வரலைன்னு சொல்லிட்டாங்க. சரி நான் மட்டும் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கேன். போயிட்டு வந்துட்டு வீட்டில் மறுபடியும் கொஞ்சம் வேலையாகவே இருந்ததுன்னு சொல்லிட்டு காய்கறி எல்லாமே எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன். இப்போ சாயங்காலமாக தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த 5 தேங்காய் வந்துட்டு ஒன்று ஒன்று 10 ரூபா. இங்கே வந்து குடுமி இல்லாமல் தான் தர்றாங்க. மேக்ஸிமம் வந்து குடுமி இல்லாமல் தான் இருக்கும். நம்ம ஊர் சைடு மாதிரி குடுமியோடு இருக்கிறதில்ல. லெமன் 20 ரூபா, இஞ்சி 20 ரூபா. இங்கே வந்துட்டு நான் நிறைய ட்ரிப் போட்டிருக்கேன். மார்க்கெட் போகிற பக்கம் வந்துட்டு நம்ம என்ன காய் வேணுமோ அதை சொன்னோம்னா அது 20 ரூபா. அந்தந்த ரேட்டுக்கு தகுந்தது போல் ரேட் வந்து கொஞ்சம் டிஃபராக இருக்குது. ரொம்ப ரேட் கூட இருக்கிற காய்கறிகளை வந்துட்டு அந்த அண்ணா வந்து வாங்கிட்டே வர்றதில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகள் எல்லாமே சேர்த்தி எனக்கு 240 ரூபாய்க்கு பக்கம் வந்துச்சு. இது வந்து ரேட் கூடவா இல்லை கம்மியாக தான் இருக்குதான்னு தெரியல. ஆனால் நம்ம ஊரை கம்பேர் பண்ணையில் இங்கே வந்துட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது. சரி இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம எல்லாமே வாங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் மட்டும் எனக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது. தக்காளி, வெண்டைக்காய், இந்த காலிஃப்ளவர், அப்புறம் வந்துட்டு இந்த வெள்ளை பூசணி, இது எல்லாமே ஒன்று ஒன்று வந்துட்டு இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா. தேங்காய் மட்டும் ஒரு தேங்காய் வந்து 10 ரூபா சைஸில் இருந்தது. ஏன்னா பெரிய சைஸாக வாங்கிட்டோம்னா உடச்சி உடச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம ஒரு தடவை உடச்சிட்டு இது பண்ணால் கொஞ்சம் பசங்களுக்கெல்லாம் கீறி கொடுத்தோன்னா சாப்பிட்ருவாங்க. அதனால் எனக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்தால் இந்த புள்ள வந்துட்டு எப்போவுமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவா. நம்ம தேவையாக இருக்கிற டைம் வந்துட்டு வந்து ஹெல்ப் பண்ணு பாப்பா அப்படின்னு சொன்னோம்னா அப்போ தான் ரொம்ப பிகு பண்ணிட்டு ஓடிரும். இன்றைக்கி ஏதோ நல்ல மூடில் இருந்திருக்கும் போல், நானும் எடுத்து வைக்கிறேம்மான்னு சொல்லிட்டு அவளும் வந்து எடுத்து வச்சிட்ருக்கிறா. பசங்களை வந்து கொஞ்சம் என்கேஜாக வச்சுருக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது இந்த லீவ் டைமில். இல்லைன்னா ஃபோன் கேட்டுட்டு இல்லை கம்ப்யூட்டர் போட்டுட்டு ரகலை பண்ணிகிட்ருக்காங்க. பாப்பாவுக்கும் வந்து நியூ ஸ்கூல் அட்மிஷன் போட்டாச்சு, அவளுக்கும் யூகேஜி அட்மிஷன் போட்டாச்சு. அதனால் வந்துட்டு புக்ஸு, பேக் எல்லாமே வந்து அவளுக்கு வாங்கியாச்சு. எப்படா ஸ்கூல் திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளே வெயிட் பண்ணிகிட்ருக்கிறா புது ஸ்கூல் போகிறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டில். இந்த லீவில் உங்கள் பசங்கள்லாம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.